சவுண்டு தான் அங்க போய் அங்க கத்தணும். யாரா அவன் கத்துறான், தேவேந்திரன் கத்துறான் அப்படின்னு சொல்லி கேட்கணும். மிக சத்தமா இருக்கணும். கவனமா இந்த உறுதிமொழியை சொல்ல சொல்ல அப்படியே நீங்களும் சொல்றீங்க. உலகாண்ட சமூகம்.
உலகாண்ட சமூகம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
எங்களை பட்டியலிட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
உலகாண்ட சமூகம்.
உலகாண்ட சமூகம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
எங்களை பட்டியலில் விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
சேர சோழ பாண்டியர் நாங்கள்.
சேர சோழ பாண்டியர் நாங்கள்.
சேர சோழ பாண்டியர் நாங்கள்.
சேர சோழ பாண்டியர் நாங்கள்.
நாங்கள் அரச மரபு.
நாங்கள் அரச மரபு.
நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
எங்களை பட்டியலில் விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
நாங்கள் அரச மரபு.
நாங்கள் அரச மரபு.
நாங்கள் சேர சோழ பாண்டிய வம்சாவளி.
நாங்கள் சேர சோழ பாண்டிய வம்சாவளி.
எங்களை பட்டியலில் விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
450 கோயிலுக்கு முதல் மரியாதை பெறும் சமூகம்.
450 கோயிலுக்கு மேல் பெறும்
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
அனைவருக்கும் உணவளித்த அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம்.
சமூகம். அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம்.
அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம்.
அனைவருக்கும் உணவளித்து வாழ வைத்த சமூகம்.
எங்களின் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்.
எங்கள் வேளாளர்
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
மருதநில மக்கள் நாங்கள்.
மருத நில மக்கள் நாங்கள்.
உலகாண்ட வம்சம்.
உலகாண்ட வம்சம்.
நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள்.
நாங்கள் தேவேந்திரகுல வேளாளர்கள்.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
மருதநில மக்கள் நாங்கள்.
மருதநில மக்கள் நாங்கள்.
நாங்கள் அரச மரபு.
நாங்கள் அரச மரபு.
எங்களை பட்டியலிட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
மத்திய மாநில அரசுகளே.
மத்திய மாநில அரசுகளே.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
எங்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
உலகாண்ட சமூகத்தை பட்டியலை விட்டு வெளியேற்று.
உலகாண்ட சமூகத்தை பட்டியலை விட்டு வெளியேற்று.
சேர சோழ பாண்டியர்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
சேர சோழ பாண்டியர்களை பட்டியலை விட்டு வெளியேற்று.
அனைவருக்கும் உணவு அளித்த மருதநில மக்களை.
அனைவருக்கும் உணவளித்த மருதநில மக்களை.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
பட்டியலை விட்டு வெளியேற்று.
நன்றி.